அன்பின் உள்ளங்களே, ஆயனாக இருந்த பையன் அரசனாக உயர்ந்த கதை நம்ம எல்லாருக்கும் தெரியும். தாவீது ராஜாவினுடைய கதை. ரொம்ப கடவுளுக்கு நெருக்கமான பையன் அவன். அதனாலதான் ஆண்டவராகிய கடவுள் அவனை ஆசிர்வதித்து அரியணைக்கு கூட்டி போனார். அப்படி அரியணைக்கு போனவன் என்ன பண்றான்? தன்னையும் அறியாம ஒரு தப்பு பண்ணிடுறான். தப்பு பண்ணவன் தப்புக்கு கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்பான் அப்படின்னு பார்த்தா அதை மறைக்க ஆரம்பிச்சுட்டான். அதை மறைக்கும் முகமாக இன்னும் ஒரு தப்பு பண்றான். ஒரு தப்பை மறைக்க இன்னொரு தப்பு. இப்படி ஒரு தப்பை மறைக்க இன்னொரு தப்பு பண்ணவன் அவன் நினைச்சிட்டான் எல்லாருடைய கண்களையும் மூடி விடலாம் அப்படின்னு. அவன் மறந்து போன காரியம் என்ன தெரியுமா? இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருடைய கண்களை வேணுமானாலும் நாம கட்டி விடலாம், ஆனா படைத்தவரின் கண்களை ஒரு போதும் கட்டிவிட முடியாது அப்படி என்பதைத்தான். கடவுள் எல்லாவற்றையும் பார்ப்பாரு, எல்லாவற்றையும் பார்த்துட்டாரு. பார்த்தவர் என்ன பண்ணாரு? நாத்தான் இறைவாக்கினரை அனுப்பி அவன் கிட்ட அவன் பண்ண தப்ப உணர்த்தும்படியாக பேச சொல்றாரு. அப்படி பேசினதும் அவன் என்ன பண்றான்? தன்னுடைய தப்ப உணர்ந்துக்கிறான். அப்படி தப்ப உணர்ந்து மன்னிப்பு கேட்டபடியால இன்னைக்கு நாம படிச்ச மொத வாசகத்துல ரெண்டு சாமுவேல் ஏழாவது அதிகாரத்துல ஆண்டவராகிய கடவுள் தாவீது ராஜாவுக்கும் அவனது குடும்பத்துக்கும் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை பாருங்க. தாவீது ராஜா ஆண்டவருக்கு ஒரு ஆலயம் கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, போதுப்பா, நீ எத்தனையோ நன்மையின் காரியங்கள் எனக்காக பண்ணிட்ட, இனி நான் உனக்கு ஆறுதல் கொடுக்க போகிறேன், இளைப்பாறுதல் கொடுக்க போகிறேன். உன்னை நான் ஆசிர்வதித்தது போன்று உன்னுடைய தலைமுறைய, உன்னுடைய குடும்பத்தார நான் ஆசிர்வதிக்க போகிறேன். உன் ஆசிர்வதித்ததிலும் பார்க்க இரட்டிப்பாக உன்னுடைய குடும்பத்தை ஆசிர்வதிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவராகிய கடவுள் சாலமோனை ஞானத்தால் நிறைத்து உயர்த்தி ஆசிர்வதிக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரது ஆசிர்வாதங்களை அநேக அநேகமாக நாங்க பெற்றிருக்கிறோம். ஆனா ஏதோ சூழ்நிலைகள்ல நாம தப்புக்கள் பண்ணி இருக்கிறோம். அந்த தப்புக்களை சமயங்கள்ல மறைத்திருந்தால் ஒரு வேளையில அந்த தப்புக்களால அப்படி என்ன ஆகிற போகுது அப்படின்னு அந்த தப்புக்களை அலட்சியமாக விட்டு இருந்தால் இன்னைக்கே அவற்றை நினைவுபடுத்திக் கொள்வோம். நல்லதொரு பாவ அறிக்கை செய்து கொள்வோம். ஏன் தெரியுமா? நாம பாவ அறிக்கை செய்கின்ற பொழுது தப்பு பண்ண தாவீது ராஜா ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டாரே, அவருடைய நிலைக்கு வருகின்றோம். அந்த நிலைக்கு வருகின்ற பொழுது ஆண்டவர் என்ன தெரியுமா பண்ணுவாரு? நம்முடைய தப்புக்களை மன்னிப்பது மாத்திரமின்றி நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை பெருக்கி விடுவார். அந்த ஆசீர்வாதங்களை அவர் தனிப்பட்ட நபராக உங்களுக்கு மாத்திரம் அல்ல, உங்க குடும்பத்தின் மீதும் கொடுப்பார். எப்படி தாவீது ராஜா மீதும் அவருடைய குடும்பத்தின் மீதும் ஆண்டவர் ஆசீர்வாதங்களை பொழிந்தாரோ, அதே போன்று இன்னையில இருந்து அவர் உங்க குடும்பத்தின் மீதும் ஆசிரை பொழிய ஆரம்பிப்பார். அந்த குடும்ப ஆசிரை நிறைவாக பெற்றுக்கொண்டு ஆரோக்கியத்தோடும் நன்மைத்தனத்தோடும் மகிழ்வோடும் வாழ வாழ்த்துகிறேன். ஆமென்.